கனவு மெய்ப்பட வேண்டும். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய காணொளியில் பகுதி 2 நம்பியகப்பொருள் நாற்கவிராச நம்பி இயற்றிய களவியல் பார்க்கலாம். ரெண்டாவது இயல் களவியல், பகுதி 2. பிரிவுளி மகிழ்ச்சியிலிருந்து பார்க்கணும். பிரிவுளி மகிழ்ச்சி. தலைவன் தெளிவுபடுத்த தெளிந்த தலைவி தலைவனிடமிருந்து பிரிந்து செல்வாள். பிரிந்து போகின்ற தலைவியின் செயல் கண்டு தலைவன் மகிழ்ச்சி அடையும் நிலையே பிரிவுளி மகிழ்ச்சியாகும். தலைவன் உன்னை கைவிட மாட்டேன்ப்பா, நீ எப்பவுமே நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு, நீ தெளிவாக இரு அப்படின்னு சொல்லிட்டு தலைவன் தலைவிக்கு ஆற்றுப்படுத்துவான். அதுக்கப்புறம் தலைவி பிரிஞ்சு போவான். அந்த பிரிஞ்சு போகிறத பார்த்துட்டு தலைவன் மகிழ்ச்சி அடைகிற நிலை தான் பிரிவுளி மகிழ்ச்சி. பிரிவுளி மகிழ்ச்சியோட விரி ரெண்டே ரெண்டு விரி தான். பிரிவுளி மகிழ்ச்சி அப்படின்னா செல்லும் கிளத்தி செலவு கண்டு உளத்தோடு சொல்லுதலும் பாகனோடு சொல்லலும் இரண்டும் பிரிவுளி மகிழ்ச்சியின் விரி என கொளலே. அதாவது செல்லும் கிளத்தி செலவு கண்டு உளத்தோடு சொல்லலும் பாகனோடு சொல்லலும் ரெண்டே ரெண்டு, இரண்டும் பிரிவுளி மகிழ்ச்சியின் விரி என கொளலே. அப்படின்னா புணர்ச்சியில் கூடி கழித்த இடத்திலிருந்து பிரிந்து செல்லும் தலைமகளின் செயலை கண்டு தலைவன் தன் நெஞ்சிற்கு கூறுதல். நெஞ்சிற்கு அவன் நெஞ்சுக்குள்ளேயே சொல்லுவான், அப்பா இப்படியே பிரிஞ்சு போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு நெஞ்சுக்கு கூறுவான். அது தன்னை தேடி வந்த பாகனிடம் தலைவி செல்வதை காட்டிலும் செல்வதை காட்டி கூறுதல். சோன்னு போட்டிருக்கேன், அந்த சோல சேதான். தன்னை தேடி வந்த இப்போ தலைவியை காணாமே அப்படின்னு தலைவன் தேர்பாகன் தேடி வரான். தேடி வந்த தலைவி செல்வதை அந்த தேரில் ஏறி அந்த பாகனோடு தலைவி செல்வதை பார்த்து இந்த தலைவன் மகிழ்ச்சி அடையுதல். ரெண்டும் தான் பிரிவுளி மகிழ்ச்சி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பிரிவுளி கலங்கல் மகிழ்ச்சி. இப்போ அனுப்பிச்சு விட்டோன்னே அவன் மனசுக்குள்ளே அவனுக்கு ஒரு கலக்கம் ஏற்படுது. தலைவி பிரிந்த இடத்தில் அதற்காக தலைவன் வருந்தும் நிலையே பிரிவுளி கலங்களாகும். எப்படியாவது அமுச்சு விட்டா போதும்னு அமுச்சு விட்டுட்டான் பாகனோடு. ஆனால் இவனுக்கு கலக்கம் ஏற்படுது, இவளை பிரிஞ்சிட்டோமே அப்படிங்கிறது. பிரிவுளி கலங்களின் வகை எத்தனைன்னா ரெண்டு. வகை ரெண்டு. பிரிவுளி வகை அப்படின்னா ரெண்டு. மருளுற்று உரைத்தல், தெருளுற்று உரைத்தல் என்று இரு வகைத்தாகும் பிரிவுளி கலங்கள். கலங்கள்னாவே ஒரு துக்கம்னு வச்சுக்கலாம். மருளுற்று உரைத்தல், தெருளுற்று உரைத்தல் ரெண்டும் பிரிவுளி கலங்கள். பிரிவுளி கலங்கள் என்பது ஆய வெள்ளமாகிய தோழியர் கூட்டத்தால் வழிபாடு செய்யப்படும் தலைமகளைக் கண்டு இத்தகையாளை நாம் கூடியது என்ன வியப்போ என தலைவன் மயங்கி கூறுதல், தலைவன் தன் மனம் நெளிந்து கூறுதல் என இரு வகைப்படும். அதாவது என்ன பண்ணுறேன்னா மருளுற்று தெருளுற்றுன்னு சொல்கிறாங்களா, மருளுற்று அப்படின்னா மயங்கி கூறுறது, தெருளுற்றுன்னா தன் மனம் தெளிந்து கூறுறது, நல்லா தெளிவாக கூறுறது.
ஆய வெள்ளத்தை பார்த்தோன்னே தோழியர் கூட்டம் இவ்வளோ அந்த பொண்ணுக்கு இவ்வளோ ஒரு அதிசயமான பொண்ணை நாம் திருமணம் நாம் காதலிக்க போனோமா அப்படின்னு அவன் வியக்கிறான். அதான் மயங்குறான். மயங்கி கூறுறது மருளுற்று உரைத்தல். தலைவன் தன் மனம் நெகிழ்ந்து கூறுதல், அப்பாடி அப்படின்னு தெருளுற்று அப்படின்னா தெளிந்து கூறுதல் என இரு வகைப்படும். பிரிவுளி களங்களின் விரி வந்து 5. கலங்கி போனோடனே வகை 2, விரி வந்து 5. ஆய வெள்ளம் வழிபட கண்டு இது மாயமோ என்றலும், வாயில் பெற்று உய்த்தலும், பண்பு பாராட்டலும், பயந்தோர் பழிச்சலும், கண்படை பெறாது கங்குல் நோதலும் எனும் ஐந்தும் பிரிவுளி களங்களின் விரியாகும். அதாவது கங்குல் நேதலும், கங்குல் நேதலும் நேதலும் என்னும் ஐந்தும் பிரிவுளி களங்களின் விரியாகும். நோதலும் நோதலும் தான். ஆய வெள்ளம் வழிபட கண்டு இது மாயமோ என்றலும், அப்புறம் வாயில் பெற்று உய்த்தலும், மூணாவது பண்பு பாராட்டலும், 4 வந்து பயந்தோர் பழித்தலும், 5 வந்து கண்படை பெறாது கங்குல் நோதலும் எனும் ஐந்தும் பிரிவுளி களங்கள் விரியாகும். அந்த மேலே 3 சொல்லியிருக்காங்க, அதை தான் விரித்து 2 ஆட் பண்ணி 5 சொல்லியிருக்காங்க. மயங்கி கூறுதல் எத்தனை, தெருளுற்று கூறுதல், மருளுற்று கூறுதல் எத்தனை, தெருளுற்று கூறுதல்ங்கிறத அப்படி பிரித்து சொல்லியிருக்கிறாங்க. தலைவியை தோழியர் கூட்டம் வழிபட கண்டு தோழியர் கூட்டத்தாரிடையே உள்ளவள் என்னை தனித்து கூடிய மாயமோ என தலைவன் மயங்கி கூறுதல் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, கூட்டத்தாரிடையே இருக்கும் தலைவியின் உயிர் தோழியை தூதாக பெற்று தலைவியை அடைவேன் என தலைவன் கூறுதல். 3 வந்து தலைவியின் அழகை கொண்டாடல். 4 வந்து தலைவியின் பெற்றோரை தலைவன் வாழ்த்துதல். இரவு முழுவதும் தலைவியின் மீது வேட்கை கொண்டு உறங்காமல் வருந்தி கூறுதல் ஆகிய ஐந்தும் பிரிவுளி களங்களின் விரி. அதாவது என்ன பண்ணுறாங்கன்னா, பிரிவுளி களங்கள் அப்படின்னா மருளுற்று தெருளுற்று வகையை, அந்த மருளுற்று அப்படின்னா அதை விரித்து சொல்கிறாங்க. அந்த தலைவர் அந்த தலைவியை வந்து அந்த தோழியர் கூட்டத்துக்குள்ளே வழிபட கண்டு தோழியர் கூட்டத்தாரிட உள்ள அந்த தோழி கூட்டத்துக்குள்ளே அந்த தலைவி இருக்கிறத பார்த்து இவ்வளோ அரிய பெண்ணை நாம் வந்து நம்மளோட இருந்தாளா அப்படின்னு அவனுக்கே ஒரு மயக்கம் வருது. அப்புறம் அந்த கூட்டத்துக்குள்ளே ஒரு உயிர் தோழின்னு தலைவிக்கு உயிர் தோழின்னு ஒரு இருப்பாள். அந்த உயிர் தோழி எப்படியாவது மீட் பண்ணி இன்னொரு டைம் வந்து கூடணும், தூதா தலைவியை அடையணும் அப்படின்னு நினைக்கிறான். மூணாவது வந்து ஆஹா தலைவி அழகு என்ன அழகு அப்படின்னா அந்த தலைவி அழகை கொண்டாடுறது. அப்புறம் அந்த பெற்றெடுத்த பெற்றோரையும் பாராட்டுறது, வாழ்த்துறது. அப்புறம் அவனுக்கு நான் வீட்டுக்கு போயிடுவான். இரவு முழுவதும் தூக்கம் இல்லாமல் அவளோட நினப்பாவே உறங்காமல் நினச்சிட்டே இருக்கிறது. இது பிரிவுளி களங்களின் விரி. அவற்றுள் ஆயவெள்ளம் வழிபட கண்டு இது மாயமோ. ஆயவெள்ளம்னா இங்கே தோழியர் கூட்டம் என்பது மயங்கி கூறுதற்குரியது. மற்ற நான்கும் தெளிந்து கூறுதற்குரியது. ஆயவெள்ளம்னா தோழியர் கூட்டம். இந்த 5ல் வந்து ஆயவெள்ளம் மட்டும்தான் மயங்கி கூறுறது, மற்ற எல்லாமே தெருளுற்று கூறுதலுக்கு உரியதுங்கிறாங்க. இடந்தலைப்பாடு.
அடுத்து 6 வந்து இடந்தலைப்பாடு. இயற்கை புணர்ச்சியில் தலைவியை புணர்ந்த தலைவன் அடுத்த நாளும் அவ்விடத்தில் அத்தலைவியை கூடுதல் இடந்தலைப்பாடு. இயற்கை புணர்ச்சியில் இப்போ வந்து கூடியிருக்கிறானா, அப்புறம் அடுத்த நாளும் அதான் நைட்டு தூக்கம் வரலையே, அதனால அடுத்த நாளும் அந்த இடத்திலேயே தலைவியை கூடும் இடம் இடந்தலைப்பாடு. இடந்தலைப்பாட்டோட வகை வந்து 3. தெய்வம் தெளிதல், கூடல், விடுத்தல் என்று இவ்வோர் மூவகைத்து இடந்தலைப்பாடே. தெய்வம் தெளிதல், கூடல், விடுத்தல் என்று ஓர் மூவகைத்து ஒரே ஒரு மூவகை இடந்தலைப்பாடு. முன்னர் கூட்டுவித்த தெய்வம் மீண்டும் தலைவியை கூட்டுவிக்கும் என தெளிதல். 2 வந்து முதல் நாள் கூடிய இடத்திற்கு சென்ற தலைவன் அத்தலைவியை கூடல். 3 வந்து கூடிய தலைவியை தோழியர் கூட்டத்துக்குள் செல்ல விடுதல். ஆகிய மூன்றும் இடந்தலைப்பாட்டின் வகையாகும். இடந்தலைப்பாடுனா முதல்ல தான் அந்த பொண்ணை வந்து கூடிறான். அதுக்கப்புறம் சரி எப்படியாச்சும் அடுத்த நாளும் தெய்வமே வந்து நான் எங்கள் ரெண்டு பேர்த்தையும் கூட்டு வைக்குமா அப்படின்னு நினைக்கிறான். அதுக்கப்புறம் எங்கே முதல் நாள் மீட் பண்ணுறோமோ அதே இடத்துல அடுத்த நாளும் அந்த தலைவியை வந்து கூடுறான். அப்புறம் கூடினோன்னே என்ன பண்ணுவான், அந்த தலைவியை கூட்டிகிட்டு போயிட்டு அந்த தோழியர் கூட்டத்தில் கொண்டு போய் விட்டுருவான். இந்த மூணும் இடந்தலைப்பாட்டின் வகை. இடந்தலைப்பாட்டின் விரி வந்து 5. இடந்தலைப்பாட்டின் விரி 5. தந்த தெய்வம் தரும் என சேரலும், முந்துர காண்டலும், முயங்கலும், புகழ்தலும், உடன் புணர் ஆய்ந்து உய்த்தலும் என 5 இடந்தலைப்பாட்டின் இலக்கண விரியே. அதாவது தந்த தெய்வம் தரும் என சேரலும், அதாவது முன்ன கொடுத்துச்சா இப்போ மறுபடியும் கொடுக்கும் அந்த பொண்ணை அப்படின்னு நினைக்கிறது. முந்துர காண்டலும், எப்படி முதல் நாள் கண்டமோ அதே மாதிரி அந்த தலைவியை வந்து அந்த இடத்துலயே காணுதல். முயங்களும் அப்படின்னா தலைவியை வந்து ஆற தழுவிக்கிறான். அப்புறம் புகழ்தலும், தழுவிய தலைவியை தலைவன் புகழ்ந்து கூறுறான். உடன் புணர் ஆய்ந்து உய்த்தலும் அப்படின்னா தோழியர் கூட்டத்தோடு செல்ல கூறல் என இவ்வைந்தும் இடந்தலை பாகுபாட்டின் விரி. இதில் வந்து இந்த அஞ்சையும் தெளிதலில் ஒன்று வச்சுட்டாங்க, கூடலில் 3 வச்சுட்டாங்க, விடுதலில் 1, மொத்தம் 5. இது தேவையில்லை, மேலே இருக்கிறது மட்டும் படித்தா போதும். அதுக்கப்புறம் பாங்கர் கூட்டம். பாங்கர்னா யார்? தலைவனோட தோழன் தான் பாங்கர். பாங்கர் கூட்டம். மூன்றாம் நாள் பாங்கனின் உதவியால் தலைவன் தலைவியை கூடுதல் பாங்கர் கூட்டமாக. முதல் நாள் கூடிட்டான், ரெண்டாவது நாள் இடந்தலைப்பாட்டில் கூடிட்டான், மூன்றாவது நாள் பாங்கர் கூட்டத்தோட கூடுறான். முதல் நாள் இயற்கை புணர்ச்சிங்கிறாங்க, ரெண்டாவது நாள் இடந்தலைப்பாடுங்கிறாங்க, மூன்றாம் நாள் பாங்கர் கூட்டத்தோட உதவியால் கூடுறான். மூன்றாம் நாள் பாங்கனின் உதவியால் தலைவன் தலைவியை கூடுதல் பாங்கர் கூட்டம் ஆகும். பாங்கர் கூட்டத்தோட வகைனா 7. என்னென்ன வகை? சார்தல், கேட்டல், சாற்றல், எதிர்மறை, நேர்தல், கூடல், பாங்கியர் கூட்டல் என்று ஆங்கு 7 வகைத்தே பாங்கர் கூட்டம். அதாவது சார்தல்னா என்னன்னா வேற்கையால் துன்புற்ற தலைவன் பாங்கனை சார்தல்.
கேட்டல் அப்படின்னா சார்தல். கேட்டல்னா உனக்கு யாது நேர்ந்தது என பாங்கன் தலைவனை வினாதல். சாற்றல் அப்படின்னா தலைவன் தன் நிலையை கூறுதல். எதிர்மறைனா பாங்கன் எதிர்மறுத்து மொழிதல். நேர்தல்னா அப்பாங்கன் தலைவனை காணுதல். கூடல்னா தலைவன் தலைவியை கூடல். பாங்கர் கூட்டல் அப்படின்னா தலைவியை தோழியர் கூட்டத்தோடு கூட செய்தல் என ஏழும் பாங்கர் கூட்டத்தின் வகை. அதாவது அந்த வேற்கையால் அந்த பொண்ணை ஞாபகமாகவே இருக்குது அப்படின்னு போய் அந்த பாங்கன்கிட்ட போய் கேட்குறான். சரியா? அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான் அந்த பாங்கன், என்ன சொல்லுவான், ஏன்டா இப்படி இருக்க, உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு பாங்கன் வந்து தலைவனை கேட்குறான். அந்த தலைவன் சொல்கிறான், அந்த பொண்ணோட ஞாபகமாகவே இருக்குது, அந்த பொண்ணை எனக்கு எப்படியாச்சும் சேர்த்து வைக்கிறியா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு பாங்கன் ஒத்துக்குவானா? என்னால் முடியாதுப்பா அப்படின்னு பாங்கன் சொல்லிடுறான். அதனால அப்புறம் கொஞ்ச நேரம் தலைவனாச்சே என்ன பண்ணி தொலைறது, என்னோட தோழனாச்சே அப்படின்ட்டு பாங்கன் தலைவியை வந்து போய் பார்க்குறான். அந்த தோழன் போய் தலைவனுக்காக தோழனுக்காக போய் அந்த தலைவியை வந்து மீட் பண்ணுறான். தலைவன் அந்த பொண்ணு ஒத்துக்கிறான். அதனால் தலைவன் தலைவியை காணுதல், ரெண்டு பேரும் கூட வைக்கிறாங்க. அப்புறம் அந்த கூடி முடித்தோடனே அந்த தோழியர் கூட்டத்துக்குள்ளே போய் விட்டுறாங்க. இந்த ஏழும் பாங்கர் கூட்டத்தின் வகை. பாங்கர் கூட்டத்தின் விரி அப்படின்னு பார்த்தா 24. அது அந்த ஏழை தான் அந்த 24 வந்து ஏழாக பிரிப்பாங்க. அதான் பாங்கர் கூட்டத்தின் விரினா தலைவன் பாங்கனை சார்தலும், பாங்கன் தலைவனை உற்றது வினாதலும், தலைவன் உற்றது உரைத்தலும், கற்றறி பாங்கன் கழறலும், கிழவோன் கழன்று எதிர் மறுத்தலும், கிழவோர் பழித்தலும், கிழவோன் வேற்கை தாங்கற்கு அருமை சாற்றலும், பாங்கன் தன் மனத்து அழுகலும் தலைவனோடு அழுகலும், எவ்விடத்து எவ்வியற்றது என்றலும் அவன் அஃது இவ்விடத்து இவ்வியற்றது என்றலும், பாங்கன் இறைவனை தேற்றலும் குறிவழிச் சேறலும் இறைவியை காண்டலும் இகழ்ந்ததற்கு இரங்கலும், தலைவனை வியத்தலும் தலைவியை வியத்தலும், தலைவன் தனக்கு தலைவி நிலை கூறலும், தலைவன் சேரலும் தலைவியை காண்டலும், களவின் மகிழ்தலும் புகழ்தலும், தலைவியை பாங்கியோடு வருக என பகர்தலும், பாங்கர் கூட்டலும் என்று ஈங்கு ஈட்டு நாலாறும். நாலாறு அப்படின்னா 24 காட்டிய பாங்கர் கூட்டத்து விரியே. இதை நம்ம தெளிவாக வந்து விரியை வந்து அவங்க அவங்க மனசுக்கு தகுந்த மாதிரி பிடிச்சி படிச்சுக்கலாம். சரியா? இன்னொருக்கு அந்த பாடல் அந்த நூற்பா சொல்கிறேன். பாங்கர் கூட்டத்தின் விரி அப்படின்னா தலைவன் பாங்கனை சார்தலும், பாங்கன் தலைவனை உற்றது வினாதலும், தலைவன் உற்றது உரைத்தலும், கற்றறி பாங்கன் கழறலும், கிழவோன் கழற்று எதிர் மறுத்தலும், கிழவோன் பழித்தலும், கிழவோன் வேற்கை தாங்கற்கு அருமை சாற்றலும், பாங்கன் தன் மனது அழுகலும், தலைவனோடு அழுகலும், எவ்விடத்தும் எவ்வியற்றது என்றலும், அவன் அஃது இவ்விடத்து இவ்வியற்று என்றலும், பாங்கன் இறைவனை தேற்றலும், இறைவன் இந்த இடத்த தலைவன், தலைவனை தேற்றுறது, குறிவழி சேரலும், இறைவியை காண்டலும், இறைவினா என்ன இந்த இடத்த தலைவியை காண்டலும், இகழ்ந்ததற்கு இரங்கலும், தலைவனை வியத்தலும் தலைவியை வியத்தலும், தலைவனை வியக்கிறான் தலைவியை வியக்கிறது, தலைவன் தனக்கு தலைவி நிலை கூறலும், தலைவன் தனக்கு தலைவியோட நிலை கூறலும், தலைவன் சேரலும், அப்புறம் தலைவியை காண்டலும், களவில் மகிழ்தலும் புகழ்தலும், தலைவியை பாங்கியோடு வருக என பகர்தலும், பாங்கற் கூட்டலும் என்று ஈங்கு ஈட்டு நாளாறும் காட்டிய பாங்கற் கூட்டத்து விரியை. இந்த நூற்பா படித்தாவே மீனிங் புரிஞ்சிரும். இதை நல்லா தெளிவாக மட்டும் படிச்சுட்டா போதும். அதுக்கடுத்து பாங்கி மதி உடன்பாடு. பாங்கி மதி உடன், பாங்கினா யாரு? தலைவியோட தோழி தான் பாங்கி. மதினா என்ன? அவளோட அறிவு நுட்பத்தை பயன்படுத்தி தெரிஞ்சுக்கிறது. இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்களா இல்லையா, தலைவி வந்து லவ் பண்ணுறாளா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதா பாங்கி மதி உடன்பாடு. தலைவனும் தலைவியும் கூடி மகிழ்ந்ததை தோழி தன்னுடைய அறிவால், அதாவது மதியால், மதினா அறிவால் ஆராய்ந்து அறிந்து கொள்ளுதலை பாங்கி மதி உடன்பாடாகும். அதாவது தலைவியிடம் வேறுபாடு கண்ட தோழி அவளுடைய சொல் செயல்களை ஆராய்ந்து உண்மையை தெளிதல், பின்னர் தலைவன் தலைவியரின் காதலுக்கு உடன்படுதல் ஆகிய இதனுள் அடங்கும். அதாவது பாங்கிமதி உடன்பாடுனா தலைவனும் தலைவியும் வந்து ரெண்டு பேர் கூடி இருக்கிறத அவளை தானாக தெரிஞ்சுக்கிறதா பாங்கிமதி உடன்பாடு, அறிவை யூஸ் பண்ணி. அப்புறம் வந்து அதை தெரிஞ்சு அந்த தலைவியோட வேறுபாடு, அவளோட செயலில் சொல்லுலையெல்லாம் வேறுபாடெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் தன்னோட காதலுக்கு அவளே உதவி செய்வாள். அதுதான் பாங்கிமதி உடன்பாடு. பாங்கிமதி உடன்பாட்டின் வகைகள்னால் மூணே மூணு தான். பாங்கிமதி உடன்பாடு வகை வந்து மூணு. முன்னுற உணர்தல், குறையுற உணர்தல், இருவரும் உள்வழி அவன் வர உணர்தல் என்று ஒரு மூன்று வகைத்தே பாங்கிமதி உடன்பாடு. பாங்கிமதி உடன்பாடுனா முன்னுற உணர்தல், ரெண்டாவது குறையுற உணர்தல், இருவரும் உள்வழி அவன் வர உணர்தல் என மூன்று வகை உடையதாகும். இப்போ முன்னுற உணர்தல்னா என்னென்ன அப்படின்னா, முன்னம் அப்படின்னா குறிப்பால் தெரிஞ்சுக்கிறதா முன்னுற உணர்தல். முன்னே அவள் தலைவி வந்து நான் இப்படி ஒரு பையனை லவ் பண்ணுறேன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இவளாக தெரிஞ்சுக்கிறதா முன்னுற உணர்தல். அது இவ எப்படி தெரிஞ்சுக்குவானா குறிப்பால் தெரிஞ்சுக்குவா. பார்க்கலாம். தலைவியின் தோற்றத்தால் வேறுபாடு கண்ட தோழி சில குறிப்புகளால் அத்தலைவியின் புணர்ச்சி உண்மையை அறிவது முன்னுற உணர்தல் ஆகும். முதல் முதல் உரைக்கப்படுவதால் இது முன்னுற உணர்தல் ஆயிற்று. தம் முன் தோன்றும் தலைவியை கண்ட தோழி அவளின் நிலையை உணர்த்துதலும் இப்பெயர் பெற்றது. நாற்றம், தோற்றம் போன்ற குறிப்புகளால் ஆராய்ந்து அறியப்படுவதால் முன்னுற உணர்தல் ஆகும். முன்னம்னா குறிப்பு. அதாவது நம்மளோட யாரோ ஒருத்தர் பழகிட்டு இருக்கிறாங்கன்னா இப்போ கொஞ்சம் தோட்டத்துலேயோ அல்லது சொல்லு செயலில் ஏதாச்சும் மாறுபாடு இருந்தால் நம்ம என்னாச்சு உனக்கு அப்படின்னு நம்ம கேட்குறோம்ல, அது மூலமாக இவ தெரிஞ்சுக்கிறான். அதாவது முன்னுற உணர்தலின் வகைகள் அப்படின்னா எத்தனை அப்படின்னா ரெண்டே ரெண்டு தான், மூணு கொடுத்துருக்குறாங்க. முன்னுற உணர்தலின் வகைகள் 3. 1 2 3ன்னு இருக்கு. அந்த 1 தான் 7ஆக பிரியுது. முன்னுற உணர்தல் முன்பே தெரிஞ்சுக்கிறதுல 1 3 வகை இருக்குது. அதில் 1 தான் 7ஆக பிரியுது. பார்க்கலாம். நாற்றமும் தோற்றமும் ஒழுக்கமும் உண்டியும் செய்வினை மறைப்பும் செலவும் பயில்வும் என்று இவ்வகை ஏழினும் ஐயமுற்று ஓர்தலும் அவ்வகை தன்னால் ஐயம் தீர்த்தலும் மெய்யினும் பொய்யினும் வழிநிலை பிழையாது பல்வேறு கவர்பொருள் சொல்லின் நாடலும் என முன்னுறு உணர்தல் 3 ஆகுமே. முன்னுறு உணர்தல்னா எத்தனைன்னா மூணே மூணு தான். நாற்றம் தோற்றமும் ஒழுக்கமும் ஒண்டியும் செய்வினை மறைப்பும் செலவும் பயில்வும் என்று இவ்வகை ஏழினும் ஐயமுற்று உறுதல். இந்த ஏழுல ஐயமுடுறான். அதுக்கப்புறம் அவ்வகை தன்னால் ஐயம் தீர்த்தலும், ஐயத்தை தீர்த்துக்கிறா. மூணாவது மெய்யினும் பொய்யினும் வழிநிலை பிழையாது பல்வேறு கவர்பொருள் சொல்லி நாடலும். பல்வேறு மெய்யாவும் பொய்யாவும் ஏதோ நிறையா அவளுக்கு அப்படியே சொல்லி சொல்லி அவ வாயிலிருந்தே அவன் உண்மையை வர வச்சுக்கிறது எனும் முன்னுற உணர்தல் மூன்றாகுமே. விளக்கம். தலைவியின் உடம்பில் ஏற்படும் புதுமணம் ஒன்று, அதுலேயே வந்து ஏழா ஃபஸ்ட் தான் ஏழா பிரியுதுன்னு சொன்னோமா, அது தலைவியின் உடலில் ஏற்படும் புதுமணம் 1, தோற்றத்தின் புது பொலிவு 2, தெய்வம் தொழாமை, அப்புறம் முன்பு போல் அல்லாமல் குறைந்த உணவு உண்ணல், தன் செயல்களை பிறர் அறியாதவாறு மறைத்தல், தோழியர் கூட்டத்தை பிரிந்து தனியே செல்லுதல், ஒரே இடத்தில் செயல்படுதல் ஆகிய இவை ஏழும் குறிப்பினால் தோழி ஐயம் உருவாள். அது என்ன பண்ணுவானா, முதல்ல இருந்த மாதிரியெல்லாம் இருக்க மாட்டான். என்ன பண்ணா அவளோட உடம்புல வந்து புதுசாக ஒரு வாசனை வரும், புது மணம். அப்புறம் அவன் முகத்தில் வந்து ஒரு பிரைட்னஸ் தெரியும், பிரைட்டாக இருக்கிறது தெரியும். அப்புறம் அவன் முன்ன போல் வந்து சாமியெல்லாம் கும்பிட மாட்டான். அப்புறம் சாப்பாடும் கம்மியாக தான் சாப்பிடுவாள், குறைவாக தான் சாப்பிடுவாள். ஆமாம், தன்னை நாம் ஏதாச்சும் அவளோட செய்கிற செயல் மற்றவங்க யாராவது பாத்திரக்கூடாதுன்னு மறைப்பாள். அப்புறம் எப்போ பார்த்தாலும் தோழியர் கூட்டத்தில் தானே இருப்பாள், இப்போ தனியாகவே இருக்கிறாள். அப்புறம் ஒரே இடத்துலையே உட்காந்துருக்குறா. இதை பார்த்து அந்த தோழி வந்து சந்தேகப்படுவாள், என்ன ஆச்சு இந்த பொண்ணுக்கு, எப்போ நல்லா தானே இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஐயம் முறது தான். அதுக்கப்புறம் ரெண்டாவது வந்து ஆராய்ந்த பின் ஐயம் தீர்தல். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஐயம் தீர்ந்துருவா தோழி. 3 வந்து மெய்யாகவும் பொய்யாகவும் இரு பொருள்படும்படியாக சொற்களை மரபு பிறழாமல் கூறி அதன்படி ஆராய்தல். அதாவது பொய்யா சொல்லின்னு பாப்பா உண்மையாகவும் சொல்லி அவகிட்டிருந்து வார்த்தை உண்மை சொல்கிறாளான்னு சொல்லிட்டு கூறுறது. இது மூணுமே முன்னுற உணர்தல் வகை. ஃபஸ்ட்டு வந்து அந்த 7 வகையோட இது சொல்லிட்டாங்க, அவளோட தனியாக இருக்கிற விதத்தை சொல்லிட்டு, ரெண்டாவது வந்து ஐயத்தை தீர்க்கிறது, மூணாவது பொய்யாகவும் மெய்யாகவும் இரு பொருள்படும்படியாக சொற்களை மரபு பிறழாமல் கூறி அதன்படி ஆராய்தல். இது மூணுமே முன்னுற உணர்தலின் வகை. அப்புறம் அதன் விளக்கம் சொல்கிறாங்க. விளக்கம் வந்து அந்த 7 இதுக்கும் விளக்கம். நாற்றம்னா என்னென்னா முன்பு நுகர்ந்து அறியாதொரு புதுமணம் தலைவி மீது வீசுதல் தான் நாற்றம். நாற்றம்னாவே மனம்னு தானே அர்த்தம். தோற்றம் அப்படின்னா தலைவனுடன் கூடியதால் பிரிதொரு புதிய அழகு வரும். ஒழுக்கம் அப்படின்னா தெய்வம் தொழுதலை விரும்பாமை. தெய்வம் தொழுதலைன்னா சாமி கும்பிட்றத விரும்புறதில்லை. உண்டி அப்படின்னா முன்பை விட குறைந்த அளவு உண்ணுதல், அதாவது உண்பதில் விருப்பமின்றி இருத்தல். செய்வினை மறைப்பு அப்படின்னா தன் செய்யும் காரியங்களை பிறர் அறியாதபடி மறைத்தல். செலவுனா ஆயக்கூட்டத்தை விட்டு விலகி தனியிடம் செல்லுதல். ஆயக்கூட்டம்னா என்ன? தோழிமார்களோட போய் விளையாடாமல் தனியாக நிற்கிறது. பயில்வுனா எப்போதும் ஓர் இடத்திலேயே நிற்றல். இது ஏழுங்கிறாங்க. அதுக்கு பாட்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. தலைவியின் மாறிய இயல்பை கண்டு தோழி ஐயமுறுதல் தான் களவியல் நூற்பாவில் ஒரு பாட்டு. கண்ணும் செறியறி பரந்தன்று நுதலுங்கிற களவியல் நூற்பா பாட்டு கொடுத்துருக்குறாங்க. ரெண்டாவது வந்து பொய்யினும் மெய்யினும் பொய்யினும் வழிநிலை பிழையாது பல்வேறு கவர்பொருள் சொல்லில் ஆடலும் அப்படின்னு அந்த மூணாவது வகை, மூணாவது அந்த முன்னுற உணர்தல் மூணாவது வகை இருக்குல்ல, அந்த லாஸ்ட் லைன் ரெண்டும் கொடுத்துருக்காங்க. அப்படின்னா என்ன அப்படின்னா மெய்யினும் பொய்யினும் வழிநிலை பிழையாது பல்வேறு கவர்பொருள் சொல்லில் ஆடலும் அப்படின்னா இது நாண நாட்டம் நாண நடுக்கம் என இரு விரிகளை உடையதாகும். அந்த இப்போ வந்து முன்னுற உணர்தல்னா மொத்தம் மூணு வகையில் அந்த ஒன்றாவது வகை தான் ஃபஸ்ட்டு வகை தான் ஏழாக பிரிச்சிருக்கிறாங்க. அப்புறம் மூணாவது வகையை ரெண்டாக பிரிச்சிருக்கிறாங்க. நாண நாட்டம் நாண நடுக்கம் அப்படின்னா அவ வந்து நாண நாட்டம்னா பார்க்கலாம். தலைவி நாணம் அடையும்படியாக தோழியர் சிலவற்றை கூறுவாள். அவற்றை கேட்ட தலைவி வெற்கி தலை குனிவாள். அந்நிலையை கொண்டு தலைவிக்கு புணர்ச்சி உண்டு என்பதை தோழி அறிதல். அதாவது நாண நாட்டம் அப்படின்னா நாட்டம்னது வந்து நாணம், வெக்கப்படுறது. அந்த வேற ஒரு தலைவியை ஒரு தோழியோட வச்சு இப்படியா இப்படி ஒரு பையனோட இருக்கியா அப்படின்னு சொன்னோன்னே அவ வெக்கப்படுறது. ஓ இவ இருப்பாளாட்டிருக்கு அப்படின்னு நாண நாட்டத்தால் தெரிஞ்சுக்கிறது. நடுக்க நாட்டம் அப்படின்னா தலைவி நடுக்கம், அச்சம் அடையும்படியாக சில செய்திகளை தோழி கூறுவாள். அவற்றை கேட்டு தலைவி நடுங்குவாள். அதை கண்டு தலைவிக்கு புணர்ச்சி உண்டு என்பதை தோழி கூறுதல். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ அங்கே ஒரு பையனுக்கு விபத்து ஏற்பட்டுருச்சு, திடீர்னு விபத்து ஏற்பட்டுருச்சு, அந்த பையன் என்ன ஆனானோ தெரியல அப்படின்னு சொல்கிறது. உடனே அந்த தோழி என்ன பண்ணுறா, ஐயோ அவனுக்கு என்னாச்சு தலைவி, ஐயோ அவனுக்கு என்னாச்சு, எப்படியாச்சு அப்படி இப்படின்ட்டு அவசர அவசரமாக அவங்ககிட்ட பதில் சொல்கிறான். அப்போனா அவன் மேலே புணர்ச்சி இருக்குது தானே அப்படின்னு பொய்யா கேட்டு தெரிஞ்சுக்குவான். அப்புறம் ஆமான்னு சொல்லிடுவா.
அதை ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க. பண்டி புனத்துள் பகலிடத்து ஏனலும் கண்டு இக்களிற்றை அறிவன் மற்று இண்டி கதிரன் பழையனூர் கார்நீல கண்ணா உதிரம் உடைத்து அதன் கோடு அப்படின்னு ஒரு பாட்டு. அதை வச்சு தெரிஞ்சுக்கிறது. கவர்பொருள் அப்படின்னா தலைவியிடம் தோழி இரு பொருள் படும்படி பேசுதல். இதனால் தலைவிக்கு தடுமாற்றம் ஏற்பட செய்து உண்மை அறிதல். இந்த கவர் பொருள் அப்படின்னா தலைவி என்ன பண்ணுவா, டபுள் மீனிங்கில் பேசுவாள். பேசி அதை அந்த தலைவிக்கிட்ட இருந்து மேட்ரு வாங்கிக்கிறது தான் கவர் பொருள். அதுக்கு அடுத்தது ரெண்டாவது வகை வந்து குறையுற உணர்தல். முன்னுற உணர்தல் பார்த்தோம். ரெண்டாவது குறையுற உணர்தல். குறையுற உணர்தல்னா தலைவன் கையுறை தலையும் கனியும் கண்ணியுங்கிறது கையுறைனா ஏதாவது ஒரு பரிசு பொருட்கள் ஏந்தி சென்று தோழியிடம் தன் மனக்குறையை தீர்க்க வேண்டும். அதன் வழி தலைவிக்கு புணர்ச்சி உண்மையை தோழி அறிதலே குறையுற உணர்தல் ஆகும். அப்புறம் என்ன பண்ணுவா, தோழிக்கு தெரியாது, தலைவி லவ் பண்ணுறது தெரியாது. உடனே ஒரு பையன் தலைவன் போய் நானும் தோழியும் லவ் பண்ணுறோம், உன்னோட தோழியும் லவ் பண்ணுறோம், எனக்கு எப்படியாச்சும் ஹெல்ப் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு பரிசு பொருட்களை எல்லாம் தலைவன் வந்து அந்த தோழிக்கு கொடுப்பான். கொடுத்தோடனே தான் அவளுக்கே தெரியுது, ஓ தலைவி இப்படி ஒரு மேட்டரில் இருக்கிறாளா அப்படிங்கிறது தெரியுது. அதை இதன் மூலமாக தெரிஞ்சுக்கிறது தான் குறையுற உணர்தல். குறையுற உணர்தலோட வகை வந்து ரெண்டு. குறையுற உணர்தல் வகை வந்து ரெண்டு. அதாவது பெட்ட வாயில் பெற்று இரவு வழி உருத்தோன் கண்ணியும் தலையும் ஏந்தி நன்னி ஊர் பெயர் கெடுதியோடு ஒளிந்தவும் வினாவழி யாரோ இவர் மனத்து எண்ணம் யாது என தேர்தலும் எண்ணம் தெளிதலும் என ஆங்கு ஓர் இரண்டாகும் குறையுற உணர்தல். குறையுற உணர்தல்னா என்ன? பெட்ட வாயில் பெற்று இரவு வழி உருத்தோன் கண்ணியும் தலையும் ஏந்தி நன்னி ஊர் பெயர் கெடுதியோடு ஒளிந்தவும் வினாவுளி யாரோ இவர் மனத்து எண்ணம் யாது என தேர்தலும் எண்ணம் தெளிதலும் என ஆங்கு ஓர் இரண்டு ஆகும் குறையுற உணர்தல். குறையுற உணர்தல்னா ரெண்டே ரெண்டு. தலைவியின் உயிர் தோழியைக் கண்டு தன் குறையை போக்கிக் கொள்ள நினைத்த தலைவன் கையுறை ஏந்தி ஊர் பெயர் வேட்கையில் தப்பிய விலங்கு, விலங்குன கெடுதின்னு அர்த்தம், பற்றி அவளிடம் வினாவுவான். அதன் காரணமாக தோழி இவன் யார் என இவளுடைய உள்ள கருத்து யாது எனவும் ஆராய்தல். ஃபஸ்ட்டு தலைவனின் எண்ணத்தை அறிதல் ஆகிய இரண்டும் குறையுற உணர்தலின் வகை. குறையுற உணர்தல் அப்படின்னா இப்போ தலைவியோட உயிர் தோழி தான் தோழின்னு சொல்கிறாங்களா, தலைவியோட உயிர் தோழி தான் தோழி. தோழியை கண்டு அந்த தலைவன் என்ன பண்ணுவான், கையுறையெல்லாம் ஏந்திட்டு போய் சும்மா அவன் பாட்டுக்கு போகிறவன் மாட்ட போயிட்டு இந்த இந்த ஊர் அந்த இங்கே அந்த ஒரு பொண்ணு நின்றுட்டுருப்பா தலைவி தோழியை பார்த்து, இந்த ஊர் எந்த ஊர், இங்கே இப்படியே நான் வேட்டையாடிட்டு இருந்த ஒரு விலங்கு போச்சு, நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு சும்மா சாடமாடையாக கேட்குறது. அவன் வந்து அப்படின்னு கேட்குறான். இவன் யாருன்னே தெரியல, ஏன் நம்மக்கிட்ட வந்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறான் அப்படின்னு தோழி சந்தேகப்படுறான். அதுக்கப்புறம் தலைவன் வந்து அப்படியே பேச்சு கொடுத்து அப்படியே பேசிட்டு, நான் உன்னோட தோழியை வந்து உன்னோட தலைவியை வந்து நான் லவ் பண்ணுறேன், என்னை எப்படியாச்சும் சேர்த்து வையே அப்படின்னு கேட்குறது. அந்த எண்ணத்தை புரிஞ்சுக்கிறது. இது ரெண்டும் தான். ரெண்டும் என்னதுன்னா குறையுற உணர்த்தல். அதுக்கப்புறம் மூணாவது என்னென்னா இருவரும் உள்வழி அவன் வர உணர்தல். இருவரும் உள்வழி, இருவரும்னா தோழியும் தலைவியும் இருப்பான். அப்புறம் அந்த சமயம் பார்த்து தலைவன் வர்றது அதன் வழியாக தெரிஞ்சுக்குவான். என்னன்னா தலைவியும் தானும் சேர்ந்து இருக்கின்ற இடத்திற்கு தலைவன் கையுறை ஏந்தி வருவான். அதனை கண்ட தோழி தலைவியின் புணர்ச்சியை அறிதலை இருவரும் உள்வழி அவன் வர உணர்தல். ஓ, ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்துருக்காங்க, ஓ இப்படி ஒரு மேட்ரு இருக்கா அப்படின்னு அவன் அப்பதான் அந்த தோழி வந்து தெரிஞ்சுக்கிறான். இருவரும் உள்வழி அவன் வர உணர்தல் வகை வந்து எத்தனைன்னா மூணு. என்னன்னா கையுறை ஏந்தி வந்து அவ்வகை வினாவுளி எதிர்மொழி கொடுத்தலும் இறைவனை நகுதலும் மதியின் அவன் அவரவர் மனக்கருத்து உணர்வும் என்று இருவரும் உள்வழி அவன் வர உணர்தல் ஒரு மூன்றாகும் தெரியும் காலே. அதாவது கையுறை ஏந்தி வந்து அவ்வகை வினாவுளி எதிர்மொழி கொடுத்தலும் இறைவனை நகுதலும் மதியின் அவரவர் மனக்கருத்து உணர்வும் என்று இருவரும் உள்வழி அவன் வர உணர்தல் ஒரு மூன்றாகும் தெரியும் காலே. அப்படின்னா என்னன்னா தலைவியும் தோழியும் சேர்ந்திருக்கிற கண்ட தலைவன் கையுறை ஏந்தி வந்து முன்பு போல ஊர் முதலியவற்றை வினாவுதல், அதற்கு தோழி மறுமொழி கூறுதல். தலைவியும் தோழியும் சேர்ந்திருக்கிறத பார்த்தோன்னே தலைவன் வந்து ஏதாவது ஒரு பொக்கை ஏதாவது கையில் ஏந்திட்டு வந்துட்டு அந்த தலைவிகிட்ட முன்பு தோழிக்கிட்ட எப்படி சொன்னான், இந்த ஊர் எந்த ஊர் அப்படின்னு கேட்டானல அதே மாதிரி அவங்ககிட்ட போய் கேட்குறான். அதுக்கு தோழியும் மறுமொழி சொல்கிறான். என்ன சொல்கிறான், தலைவன் அவ்விடத்தை விட்டு சென்ற பின்னர் தோழி தலைவியை பார்த்து குறும்பு மொழி கூறுதல். ஏ உன்னை பார்க்க தான் அவன் வந்திருப்பான்னாட்டுருக்குது, சும்மா இந்த ஊர் எந்த ஊர் அப்படி இப்படின்ட்டு கேட்டுட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு குறும்பு மொழி நகைக்கிறான், கிண்டல் பண்ணுறான். யார்? தோழி வந்து தலைவியை பார்த்து. தோழி தன் அறிவினால் தலைவன் தலைவியரி மனக்கருத்தை உணர்த்தல். ஓ இப்படி ஒரு மேட்ரு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது. இம்மூன்று ஆராய்ந்து பார்க்கும் காலத்தில் இருவரும் உள்வழி அவன் வர உணர்தல். இப்போ பாங்கிமதி உடன்பாடு அப்படின்னா பாங்கிமதி உடன்பாட்டில் மூணுன்னு சொல்கிறாங்க. முன்னுற உணர்தல், அப்புறம் குறையுற உணர்தல், இருவரும் உள்வழி அவன் வர உணர்தல். முன்னுற உணர்தல் அப்படிங்கிறது மூணு வகைன்னு சொல்லிட்டோம். அந்த மூணு வகையில் முதல் வகை தான் ஏழாக பிரியுது. அந்த மூணாவது வகை வந்து நாண நாட்டம் நாண நடுக்கம்னு ரெண்டாவதாக பிரியுது. ரெண்டாவது குறையுற உணர்தல். குறையுற உணர்தல் தான் வகை மட்டும் ரெண்டே ரெண்டு. அதுக்கப்புறம் இருவரும் அவன் வர உள்வழி அவன் வர உணர்தல் அப்படின்னா அது வகை வந்து 3, அவ்வளோதான், வகை மட்டும்தான். அதுக்கப்புறம் கடைசியாக என்னென்னா இது எல்லாமே பார்த்தோம்ல. பாங்கிமதி உடன்பாட்டின் விரி அப்படின்னா இங்கனம் இயம்பிய இரு நான்கு கிளவியும் பாங்கி மதி உடன்பாட்டது விரியே அப்படின்னா ஈங்கது அப்படின்னா முன்னுற உணர்தலில் 3 பார்த்தோமா, குறையுற உணர்தலில் 2 பார்த்தோமா, இருவரும் உள்வழி அவன் வர உணர்தலில் 3 பார்த்தோம், மொத்தம் 8. 2 நாளும் 8 அப்படின்னு பாங்கி உடன்பாட்டின் விரி அப்படின்னா 8. களவியலோட தொடர்ச்சியை அடுத்த காணொளியில் பார்க்கலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.